இந்த அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஒரு விசித்திரமான ஒரு நிகழ்வும் கூட. திருவிடைமருதூர் அருகே உள்ள திருவிசை நல்லூரைச் சேர்ந்தவர் ஸ்ரீதர ஐயங்கார். இவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு கார்த்திகை அமாவாசை தினத்தன்று தனது முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதாக வைத்திருந்த உணவுப் பொருட்களை அன்னதானம் செய்தார். இதனால் பெரும் பாவம் ஏற்பட்டு விட்டதாகவும் அதை போக்க கங்கை ஆற்றில் குளிக்க வேண்டும் என சாஸ்திரிகள் கூறியுள்ளனர். சிவபக்தரான அவர் கங்காஷ்டகம் என்னும் சோத்திரத்தை வாசிக்க அவரது வீட்டு கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வர திருவிசைநல்லூர் கிராமமே வெள்ளக்காடானது. இத்தகைய சிறப்பு பெற்ற ஸ்ரீதர் ஐயர்வாளின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய தினமான கார்த்திகை மாதம் அமாவாசை நாளில் திருவிசைநல்லூரில் உள்ள ஸ்ரீதர ஐயர்வாள் மடத்தில் கங்கை புனித நீராடல் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடைபெறும். ஆமாங்க, நான் கூட போய் பார்த்துட்டு வந்திருக்கேங்க.